Hi friends, welcome to Nivi Land Promoters. இப்போ நம்ம நாகர்கோயில் அடுத்து ஆசாரிபள்ளம் மெடிக்கல் காலேஜ் பக்கத்தில் மிக குறைந்த விலையில் ஒரு 6.5 சென்ட் இடம், அழகான வீட்டுமனை விற்பனைக்கு வந்திருக்கு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம பார்க்கக்கூடிய இடம் வந்து ஆசாரிபள்ளம் மெடிக்கல் காலேஜ் இந்த கிழக்கு கேட்லேருந்து மேற்கு கேட்டுக்கு போகக்கூடிய பாதையில் மெயின் ரோட்டில் பக்கத்தில் தான், மெயின் ரோட்லேருந்து 100 மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் ஒரு அழகான பக்கம்ல இந்த ரோட்டில், இதில் வலது பக்கம் திரும்ப இந்த ரோட்டில் மெயின் ரோட்லேருந்து சப் ரோட்டில் 100 மீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு 6.5 சென்ட் இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. அவங்க ஒரு சென்ட்டுக்கு என்ன சொல்லாங்கன்னா 10 லட்ச ரூபா கேட்காங்க. அழகான வீட்டுமனை 6.5 சென்ட் இருக்குது. ஒரு சென்ட்டுக்கு 10 லட்ச ரூபா கேட்குறாங்கன்னா பார்க்கிங்களா, இந்த ரோட்டில் 100 மீட்டரில் இருக்குது. 10 லட்ச ரூபா. யாருக்காவது அந்த வீட்டு மனை பார்க்கணும், ஏதாவது டீட்டெயில்ஸ் கேட்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க கூட்டிட்டு போய் காணிப்பாங்க. உங்களுக்கு இடம் பிடிச்சிருக்கு, இல்லை இடம் பற்றின டீட்டெயில்ஸ் வேணாலும் சொல்லுவாங்க. இடம் பிடிச்சிருக்குன்னா அவங்க கூட்டிகிட்டு போய் இடம் பேசி உங்களுக்கு இதுலேருந்து 10 லட்ச ரூபா சொல்லாங்க. ஏதாவது கம்மி பண்ணி வேணுனாலும் உங்களுக்கு பேசி முடித்து வாங்கி தருவாங்க. பக்கத்துலலாம் ஃபுல்லாக வீடு தான். என்ன பார்க்கிங்களா, இந்த தெருவில் என்ன பார்க்குறீங்க, இந்த தெருவில் இந்த காம்பவுண்டுக்கு அடுத்து தான் கிடக்கு. பக்கத்தில் ஃபுல்லாக வீடு, அழகான இடம். மெயின் ரோட்லேருந்து ஒரு 100 மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த பார்க்கிங்களா இந்த 6.5 சென்ட் இடம், அழகான வீட்டுமனை. ஃப்ரண்டேஜ் ஒரு 40 அடிக்கு மேல் ஃப்ரண்டேஜோடு சூப்பராக அழகான செவ்வக வடிவில் அப்படி நீட்டாக கிடக்கு. விலை வந்து அவங்க 10 லட்சம் சொல்லாங்க. யாருக்காவது தேவைன்னா உடனே இந்த ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே உடனே உங்கள் ஃபோன் நோட்டிஃபிகேஷனில் வரும். அதை நீங்கள் ஒன்று பார்த்துக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். யாருக்கா ஓரளவுக்கு பயனுள்ளதாக அமையட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். ஆசாரிபள்ளம் பக்கத்தில் நிறைய பேர் இடம் கேட்குறீங்க. அதனால் மெடிக்கல் காலேஜ் பக்கத்தில் இது ஒரு சூப்பர் குறைஞ்ச இடம். Okay, thank you.